ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோயம்பேடு காய்கறி மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம்.
அது கம்மி வராதா? கம்மியானா ரெண்டா கட்டி பிரிக்க தரணும்.
இந்த சாந்தி பாட்டி பாருங்கள், காய்கறி வாங்குறாங்க.
முப்பது ரூபா காய். நாற்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு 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 முப்பத்தஞ்சு.
ஃப்ரெஷ்ஷான சுண்டக்காய் பாருங்கள், இல்லை காய்கறிலாம் பாருங்கள். முருங்கைக்காய் வாங்குறீங்களா?
ஆமாப்பா, முருங்கை வாங்குறப்பா. முருங்கைக்காய், அது முள்ளங்கி.
காய்கறிலாம் வாங்குறீங்களா? கோயம்பேடு மார்க்கெட் வந்து
சரிங்களாப்பா, ஒரு காய் கூட வச்சுக்கிட்டா.
சாந்தி பாட்டி கோயம்பேடு மார்க்கெட் வந்து காய்கறிலாம் வாங்குறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வெங்காயம் வாங்குகிறோம். இந்த வெங்காயம் நாலு கிலோ நூறுரூபாவாம். அந்த வெங்காயம் நாலு கிலோ வந்து இரநூறுபாவாம்.
அந்த வேலை தான் விற்கிறாங்க. அப்புறமேட்டு நாங்கள் வீடு வரணும். எப்போ வெங்காயம் போட்டு
இப்படி அப்படியே பாருங்கம்மா. வெங்காயம் வாங்கியாச்சா? வாங்குறீங்களா?
வீட்டாண்டியும் அந்த வேலை தான், இங்கேயும் அந்த வேலை தான். ஐம்பது ரூபாய், ரெண்டு கிலோ வெங்காயம் ஐம்பது ரூபாய்.
புதினா கட்டு, கொத்தமல்லி கட்டு, கருவேப்பிலை வாங்கிட்டீங்களா?
ஆ ஆ
ஃப்ரெண்ட்ஸ், வாழைக்காய், இந்த பச்சை மிளகாய்.
நாலு முப்பது ரூபாவா?
என்ன வாங்கினீங்கம்மா?
இதோ வாழை தண்டுப்பா.
வாழைத்தண்டா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் தேங்காய் வாங்க வந்திருக்கோம். இன்றைக்கி கோயம்பேடு மார்க்கெட்டு காலியாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், கோயம்பேடு காய்கறி மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம்.
அம்மா
பாய்.
வாங்க வாங்க, எல்லாம் வாங்கி வச்சா கோயம்பேடுக்கு வந்து
வாங்கியாச்சுப்பா.
ஒரு பாய் சொல்லிடுங்க. அப்படியே எலுமிச்சை பழமா கையில்?
ஆமாப்பா, எலுமிச்சை பழம் வாங்கினேன். பாய்.
சொல்லுங்கள், எங்கே வந்தீங்க?
கோயம்பேட்டுக்கு வந்தப்பா காய்கறி வாங்கினேன். இந்த எலுமிச்சை பழமா ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கினேன். இந்த வீட்டுக்கு கிளம்புறோம்.
எல்லாம் வாங்கி வண்டியில் ஏற்றியாச்சு.
ஆ.